Welcome to Sana online job ideas. So இன்றைக்கி வந்து எஸ்பிஓவில் இந்த ஃபார்ம் ஓப்பன் ஆகிருக்கு. ஸோ ரெண்டு option, digital content writer, digital influencer. So first நீங்கள் இந்த டேஷ்போர்டில் போங்க. டேஷ்போர்டில் போனீங்க அப்படின்னாலே இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் உங்களுக்கு இருக்கும், டிஜிட்டல் டாஸ்க் அப்ளிகேஷன் சொல்லிட்டு அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ஸோ உங்களுடைய ஸ்டாஃப் ஐடி, நேம், ஸோ எந்த ஃபார்ம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர், மோஸ்ட்லி வந்து இதை தான் இன்ஃப்ளூயன்ஸ் தான் செலக்ட் பண்ணுவாங்க யூடியூப்காக. ஸோ மற்ற யாருமே இதில் லாகின் பண்ண வேண்டாம். இந்த டாஸ்க்கு மைக்ரோ டாஸ்க் ஒர்க் பண்ணுறவங்க யாருமே இந்த ஃபார்மை டச் பண்ண வேண்டாம். இந்த ரெண்டு ஆப்ஷனில் ஏதாவது செலக்ட் பண்ணுறீங்கன்னா மட்டும் இதை செலக்ட் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர், இதில் போனீங்க அப்படின்னா enter YouTube you YouTube pay U R L கேட்குது. ஸோ யூஆர்எல் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா உங்கள் சேனல் ஓப்பன் பண்ணுங்கள். ஓகேவா? நீங்கள் வந்து மொபைல் யூஸ் பண்ணியிருப்பீங்க இல்லையா? ஸோ அதை வந்து லாகின் பண்ணிவிட்டு அதை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வியூ சேனல் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதை டச் பண்ணுங்கள். அதை டச் பண்ணதுக்கப்புறம் இங்கே வந்து மோர் அபவுட் your channel அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை டச் பண்ணுங்கள். ஸோ டச் பண்ணிங்க அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இதுதான் உங்களுடைய சேனல் யூஆர்எல். ஸோ என்றைக்கு நீங்கள் ஜாயின் பண்ணீங்க, என்றைக்கு வந்து சேனல் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படிங்கிற டீட்டெயில் இருக்கும். இதை காப்பி பண்ணி நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து பேஸ்ட் பண்ணிடணும். ஃபஸ்ட்டு யூஆர்எல்ல வந்துடும். ஓகேவா? ஸோ அதே மாதிரி இங்கே சேம் தான், enter your YouTube name. So name இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ என்ன நேம் வச்சுருக்கீங்க, அந்த சேனலுடைய நேமு. ஸோ அந்த நேம் போட்டுருங்க செகண்டில். ஃபஸ்ட்டு வந்து அந்த யூஆர்எல் வந்து காப்பி பண்ணிடுறீங்க இந்த இடத்துல. ஸோ செகண்ட் வந்து நேம், சேனலோட நேம் என்ன நேம். இப்போ வந்து ஆன்லைன் ஜாப் அப்படின்னா ஆன்லைன் ஜாப், இல்லை வந்து கிச்சன் அப்படின்னா கிச்சன். ஸோ அதுக்கப்புறம் வந்து கண்டென்ட் கேட்டகரி, என்ன கேட்டகரி போடுறீங்க, ஜஸ்ட்டு ஜென்ரல் வீடியோவா இல்லை டெக்னிக்கலாக இல்லை ஆன்லைன் ஜாப் அந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் அந்த டேட் நான் ஏற்கனவே உங்களுக்கு காட்டியிருக்கேன். ஸோ அந்த டேட்டை வந்து இங்கே போட்டுருங்க. ஸோ அதுக்கப்புறம் வீடியோ போஸ்டிங் மொபைலில் பண்ணுறீங்களா இல்லை வந்து லேப்டாப்பில் பண்ணுறீங்களா அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிடுங்க. ஸோ ஒரு நாளைக்கு வந்து இல்லை ஒரு வாரத்துக்கு எவ்வளோ வீடியோ உங்களால் போட முடியும், பத்து வீடியோ அஞ்சு வீடியோ அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துருங்க. ஸோ அவ்வளோதான். இந்த ஃபார்ம் வந்து ரொம்ப சிம்பிள். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டர். ஸோ இதில் வந்து பேஜ் யூஆர்எல் அப்படிங்கிறது இப்போ நீங்கள் வந்து ஒரு வெப்சைட் க்ரியேட் பண்ணியிருப்பீங்க இல்லையா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது வெப்சைட் நேம் வரும், கூடவே வந்து அந்த பிளாகர் டாட் காம் அப்படிங்கிறது ஆட் ஆகி வரும். நான் எப்படின்னு டைப் பண்ணுறேன் பாருங்க. இப்போ இது பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். ஸோ இதான் வந்து என்னுடைய அந்த வெப்சைட்டுடைய நேமு. ஸோ இந்த லிங்க் கிளிக் பண்ணால் என்னுடைய வெப்சைட் ஷோ ஆகும். ஸோ அந்த லிங்க்கை டைப் பண்ணுங்கள். அதே மாதிரி வெப்சைட்டுடைய நேமு, ஸோ என்ன நேமில் வந்து வெப்சைட் வச்சுருக்கீங்க. இப்போ இது வந்து யூஆர்எல். ஸோ வெப்சைட் நேம் வந்து அப்துல் ஸ்டோரி பிளாக் அப்படின்ட்டு இருக்கும். ஸோ அதை இந்த இடத்துல டைப் பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போஸ்டிங் கேட்டகரி, நான் வந்து ஸ்டோரிஸ் போடுறேன். ஸோ அதனால் நீங்கள் வந்து ஸ்டோரிஸ்னால் இல்லை ஹெல்த் டிப்ஸு, ஸோ எந்த மாதிரி போடுறீங்களோ அது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிளாக் க்ரியேஷன் டேட், எப்போ வந்து வெப்சைட் வந்து ஸ்டார்ட் பண்ணீங்க, எப்படி எல்லாம் ஒன் வீக் முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த டேட்டை மென்ஷன் பண்ணிடுங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா டிவைஸு. ஸோ என்ன டிவைஸ் யூஸ் பண்ணுறீங்க? ஸோ கண்டிப்பாக இதுக்கு வந்து லேப்டாப் இருக்கணும். மொபைலில் பண்ண முடியாது அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்காரு ஏன் அப்படின்னு. ஸோ மொபைலில் பண்ணும்போது அவ்வளோ ஈஸியாக இருக்காது. ஸோ அதனால் லேப்டாப் இருந்துச்சுன்னா பெஸ்ட்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா யூடியூப் போயிருங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்தில் எவ்வளோ வந்து நீங்கள் வந்து எவ்வளோ பிளாக் போட முடியும், டெய்லியும் போடுவீங்களா இல்லை வந்து வீக்லி ஃபைவ் அந்த மாதிரி போடுவீங்களா அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஸோ ஆட்டோமேட்டிக்காக வந்து டிஸ்பிளேயில் வந்து ஃபார்ம் ஷோ ஆகும் உங்களுடைய ஃபில் பண்ணது. ஸோ அவங்க ஒன் வீக் அப்புறம் அப்ரூவ் பண்ணதுக்கப்புறம் அதை நீங்கள் போய் டேஷ்போர்டில் போயிட்டு மறுபடியும் இதே சேம் ஆப்ஷனில் போயிட்டு கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய ஃபார்ம் வந்து காட்டும். நீங்கள் ஃபில்அப் பண்ண ஃபார்ம் கரெக்டாக ஃபில்அப் பண்ணியிருக்கீங்களான்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒன் வீக் கழிச்சு இதில் பார்த்தீங்கன்னா அப்ரூவலா இல்லை ரிஜெக்டடா அப்படிங்கிறது ஷோ ஆகும். ஓகே, சிம்பிள் தான். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் கேட்கலாம். Thank you. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.